அன்பர்களே, இன்று சோமவாரம் திருப்பழனம் ஸ்ரீ ஆபத் சகாயர் திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் கும்பகோணம் திருவையாறு சாலையில் திருவையாற்றுக்கு அருகில் உள்ள தலம். திருவையாறு சப்தஸ்தான தலங்களுள் ஒன்று. சோழ நாட்டு வடகரை தலம். இந்த ஊருக்கு கதலிவனம் என்னும் பெயரும் உண்டு. பொதுமக்கள் வழக்கில் திருப்பயணம் என சொல்லுகிறார்கள். திருஞான சம்பந்தர், அப்பர் தேவார பதிகங்கள் பாடியுள்ள தலம். மாணிக்கவாசகர் திருவாசகத்திலும் இடம்பெற்றுள்ளது. வடமொழியில் ஸ்ரீ பிரஸ்தானபுரி என்று பெயர் கொள்ளப்படுகிறது. இறைவனுக்கு பழனப்பிரான், ஆபத் சகாயர், பரமேஸ்வரன், அமுதலிங்கேஸ்வரர், கரிதலோசர், சுதாலிங்க மூர்த்தி என பல பெயர்களை கொண்டவர். இறைவி பெரிய நாயகி, சுந்தரநாயகி, கல்யாணி எனவும் இவளுக்கு பெயருண்டு. தலவிருட்சம் வில்வம், வாழை, புன்னாகம் முதலியன. இருப்பினும் வாழையே பிரதான வில்வ விருட்சம். காவிரி அமுத தீர்த்தம், மங்கள தீர்த்தம், முனி கோபம், தேவதீர்த்தம் என பல தீர்த்தங்கள் இங்கு உண்டு. குபேரன், திருமால், திருமகள், கதிரவன், அங்கி, திங்கள், புதன், அயன், சப்தரிஷிகள், அஷ்டதிக்பாலர்கள் ஆகியோர் இங்கு வழிபட்டு நற்பேறு பெற்றுள்ளார்கள். கிழக்கு நோக்கிய கோவில். ராஜகோபுரம் சிதைந்துள்ளது. இதனை கடந்தால் வடபுறம் மங்கள தீர்த்தம். இரண்டாம் கோபுரம் சிதைந்தாலும் திருச்சுற்று மதிலை கொண்டுள்ளது. கொடிமரம் இல்லை. பலிபீடம், நந்தி உள்ளன. வெளிச்சுற்றில் விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளன. முன் மண்டபத்திலே வலப்பகுதியிலே வாகன மண்டபம் உள்ளது. இடப்புறம் சப்த மாதர்கள், விநாயகர், வேணுகோபாலர், பல்வேறு பெயர்களில் சிவலிங்கங்கள், நடராஜர் சபை, பைரவர், நவகிரகங்கள் சன்னதிகள் உள்ளன. கருவறையில் பாவம் தீர்க்கும் பழன நாயகர் ஆபத் சகாயேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். உயர்ந்த பானம். வெளிப்பிரகாரத்தில் அம்பாள் சன்னதி. சுச்சரித்தன் என்னும் அந்தணன் சிறுவன் பெற்றோரை இழந்த நிலையில் இங்கே வந்தான். அவன் கனவில் 5ஆம் நாள் அவன் சாவது உறுதி என யமன் கூற, அதனால் அழுதவனை பழனநாதர் அவனை திருவையாறு செல்லுமாறு அறிவுரை கூறின தலம் இது. கௌதமர் இங்கு ஆசிரமம் அமைத்து தவம் செய்துள்ளார். கௌதமர் அமுதத்தை கொண்டு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பல்வேறு கால கல்வெட்டுக்கள் இங்கே உள்ளன. திருமணப்பேறு, மகப்பேறு, கல்வி கேள்விகளில் தேர்ச்சி என்பனவற்றினுடைய மக்கள் இங்கே வேண்டி நிற்கிறார்கள். இறைவனுக்கும் இறைவிக்கும் திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபாட்டு நேர்த்திக்கடன்களை செலுத்துகிறார்கள். ஏழூர் சப்தஸ்தான விழா, மகா சிவராத்திரி, திருவாதிரை, அன்னாபிஷேகம், பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்கள். வாழ்வில் உயர்நலம் அடைந்திட திருப்பழனம் ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஆபத்சகாயரை வணங்கி அருள் நலம் பெறுவோமாக. வேதமோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சோழ பொலிய வருவார். புலியின் உரி தோலா நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா எனவும் நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகரே. ஓம் நம சிவாய. பாங்கார் பழனத்து அழகா போற்றி.